சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே சேதுவும் தமிழும் அந்த குழிக்குள்ளே இருந்து வெளியே வர்றதுக்காண்டி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வெளியே வரவே முடியல. திடீர்னு பார்த்தா மழையும் தூர ஆரம்பிக்குது. ஐயோ மாமா மழை வருதே, இப்போ மண்ணெல்லாம் ரொம்ப சறுக்குமே, சுத்தமாக நம்மளால் இங்கே இருந்து ஏறவே முடியாது மாமா, இந்த குழிக்குள்ளேயே தான் நம்ம இருந்துருவோமா, நம்மளை யார் வந்து இங்கே பார்க்கலேன்னா நம்ம என்ன மாமா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்டதும், ஏய் பயப்படாத, ஒன்றும் ஆகாது, மழை தூறிக்கிட்டு தானே இருக்கு, மழை நின்னதுக்கு அப்புறமும் கூட நம்ம இங்கே இருந்து எப்படியாவது வெளியே போகிறதுக்கு முயற்சி பண்ணணும். அம்மா அப்பாவுக்கு நம்ம காட்டுக்குள்ளே வந்திருக்கிற விஷயம் தெரியும், நம்மளை தேடி எப்படியும் ஃபாரஸ்ட் போலீஸ் காட்டுக்குள்ளே வந்திருப்பாங்க, நம்ம இங்கே இருந்து கத்தி கத்தி பார்ப்போம், நம்ம சத்தத்தை கேட்டு யாராவது வந்து நம்மளை இங்கே இருந்து வெளியே எடுக்கிறாங்களான்னு பார்ப்போம், ஆனால் அது வரைக்கும் நம்ம முயற்சி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது அங்கே இருக்கிற மரத்தோட வேரை பிடிச்சிட்டு மேலே ஏற பார்க்குறாரு. மழை பெய்யறதுனால அங்கிருந்து வழுக்கி விட ஆரம்பிக்கிறது. சேதுவும் தமிழும் மாற்றி மாற்றி மேலே விழுந்துக்கிறாங்க. ஐயோ மாமா என்னால் முடியலை மாமா, ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே என்னால் முடியாது, நான் உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்த்தா அங்கேயே உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா மழையும் பெருசாக பெய்ய ஆரம்பிக்குது. சேதுவும் தமிழும் பார்த்தா இடுப்பளவு தண்ணி வந்துருச்சு. போச்சு தமிழ் குழிக்குள்ளே வேற தண்ணி வேற ரொம்ப அதிகமாகிக்கிட்டே இருக்கு, இங்கே பாரு நம்ம இடுப்பளவு தண்ணி வந்துருச்சு, இதுக்கு மேலே இங்கே இருந்தால் ஆபத்து, இரு நான் ஏதாவது முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது அங்கே இருக்கிற வேரெல்லாம் பிடிச்சி இழுத்து மேலே ஏறி வெளியே வந்துடுறாரு. சரி தமிழே வா, நீ கையை பொடி தூக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு சேது கையை நீட்டவும் தமிழும் சேதுவும் கையை பிடிச்சிக்கிறாங்க. இங்கே சேது தமிழை தூக்குறாரு. சேதுவும் தமிழும் பார்த்தா அந்த குழிக்குள்ளே இருந்து வெளியே வந்துடுறாங்க. சரி வா, வேகமாக இந்த காட்டில் இருந்து வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் தமிழும் நடந்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் பார்த்தா ஃபாரஸ்ட் போலீஸ்காரங்க, சார் அங்கே பாருங்க சார், அவங்க ரெண்டு பேரும் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரஸ்ட் போலீஸ் காட்டவும் ஃபாரஸ்ட் போலீஸும் சேதுவும் தமிழையும் பார்த்துடுறாங்க. எங்கே தான் சார் போனீங்க, உங்களை ரெண்டு நாளாக தேடிக்கிட்டு இருக்கோம், அங்கே அமைச்சர் எங்ககிட்ட கேள்வி மேலே கேள்வி கேட்குறாரு, எங்கே தான் சார் போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரஸ்ட் போலீஸ் சொல்லவும், இல்லை சார் காட்டுக்குள்ளே பாதை தெரியாமல் வந்துட்டோம், காட்டு யானை வேற துரத்த ஆரம்பிச்சிச்சு, காட்டு யானை துரத்துனதுனால ஒரு குழிக்குள்ளே வேற விழுந்துட்டோம், அந்த குழிக்குள்ளே இருந்து எங்களால் வரவே முடியலை, முயற்சி பண்ணி எப்படியோ வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃபாரஸ்ட் போலீஸ்கிட்ட சேதுவும் தமிழும் சொல்லவும், சரி சார் உங்களுக்கு ஒரு ஆபத்து இல்லையே, நீங்கள் நல்லா தானே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரஸ்ட் போலீஸ் பார்த்தா சேதுவையும் தமிழையும் காட்டில் இருந்து வெளியே கூட்டிகிட்டு வராங்க. இங்கே சேதுவை பார்த்த சந்தோஷத்தில் வேகமாக ராஜாங்கம் அங்கே வந்து சேதுவை கட்டி பிடிச்சி, ஐயா சேது உனக்கு ஒன்றும் இல்லையே, நீ நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்டதும், அப்பா எனக்கு ஒன்றும் இல்லைப்பா, நான் நல்லா தான் இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே மூப்பு தாய் பார்த்தா, ஐயா உனக்கு ஒன்றும் இல்லைல்ல, நல்லா இருக்கேல, அந்த காட்டுச்சமன் உங்களை கைவிடலை, உங்களை சோதிச்சு பார்த்திருக்கா, ஆனால் உங்களை கைவிடலை, நான் தான் சொன்னேன்ல உங்கள் குடும்பத்துக்கு ஏதோ ஆகாது, எங்கள் இனத்துக்கு உதவி பண்ண வந்த உங்கள் குடும்பத்துக்கு எப்படியா அந்த காட்டுச்சமன் ஏதாவது ஆபத்து வர வைப்பாளா, அதனால தான் நல்லபடியாக வந்துட்டீங்களே, அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு மூப்பு தாய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே சேது பார்த்தா மூப்பு தாய்கிட்ட அந்த பூவை காட்டுறாங்க. அம்மா நீங்கள் சொன்ன பூ இந்த பூ தானே அப்படின்னு சொல்லிட்டு சேது காட்டும். ஆமாயா, இந்த பூவை எப்பயா பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு மூப்பு தாய் கேட்டதும், நேற்று ராத்திரி தான் நானும் தமிழும் அந்த பூவை காட்டுக்குள்ளே பார்த்தோமா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொன்னதும், நல்லதுயா நல்லது, அப்போ அந்த காட்டுச்சம்மனுடைய அருளால நீ நினைச்ச மாதிரி உனக்கு பொம்பளை பிள்ளை பிறக்கும்யா அப்படின்னு சொல்லிட்டு மூப்பு தாய் சொல்றாங்க. அப்பதான் ராஜாங்க அந்த பூவை பார்த்துட்டியா சேது, அப்போ மறுபடியும் நம்ம அம்மா நம்ம வீட்டுக்கு வர போறாங்களாயா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. மூப்பு தாய் வாயா காட்டுச்சம்மன் கிட்டக்க அந்த பூவை வச்சு மண் விளக்க பிடிச்சி ஏத்து, அந்த விளக்கு நல்லபடியா எரிஞ்சிச்சுன்னா நீ நினைச்சதெல்லாம் கண்டிப்பா நடக்கும்யா அப்படின்னு சொல்லிட்டு இங்க மூப்பு தாய் சொன்னதும் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க எல்லாரும் பார்த்தா காட்டுச்சம்மன் கோவில்ல போய் அந்த பூவையும் காட்டுச்சம்மனுக்கு வச்சு சேது மண் விளக்க பிடிச்சி ஏத்துறாரு. விளக்கு பார்த்தா பிரகாசமா எரியுது. இதை பார்த்ததும் தமிழுக்கும் ஒண்ணுமே புரியல, ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. வயிற்றுல ஒண்ணுமே இல்லாம நான் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இது எப்படிமா நடக்கும், இதுக்கு என்னம்மா அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் இங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நான் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு மனசு உறுத்தல்ல இருந்தேன். ஆனா இங்க எல்லாரும் அந்த பொய்யை நம்புற மாதிரியே உன் கோயில இப்படி விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரிம்மா நாங்க எல்லாருமே ஊருக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. அப்பதான் மூப்பு தாய் நல்லதியா, நல்லபடியா போயிட்டு வாங்க, உங்க குடும்பத்துக்கு அந்த காட்டுச்சம்மனுடைய அருள் கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மூப்பு தாய் சொல்றாங்க. சரி வாங்க நம்ம எல்லாரும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கம் பார்த்தா ஹோட்டலுக்கு வந்துடுறாங்க. ஹோட்டலுக்கு வந்தது இங்க சேதுவையும் தமிழையும் பார்த்ததும் ஈஸ்வரிக்கு பகீர்னு ஆகிடுது. இவன் உயிரோடவே வந்து தொலைஞ்சிட்டானே, அப்படியே காட்டுக்குள்ள போன அந்த ரெண்டு பேரும் யானை காலில் மிதிப்பட்டு செத்து போயிருப்பாங்கன்னு பார்த்தா ரெண்டு பேரும் உயிரோடெல்லாம் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிக்கு அதிர்ச்சி ஆயிடுது. ஆனா அதை வெளியில காட்டிக்காம, சேது சேது உனக்கு ஒன்றும் இல்லையே, நீ நல்லா இருக்கல சேது, நீ காட்டுக்குள்ள போயிட்டு அப்படி இப்படின்னு சொன்னாங்க சேது, உனக்கு ஒண்ணுமே இல்லையே, நீ நல்லபடியா வந்துட்டல சேது அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி நாடகத்தை நடத்தவும், ஐயோ சின்னம்மா நான் நல்லா தான் இருக்கேன், நல்லபடியா வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன் இங்க சேதுவும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. உனக்கு என்னமோ ஏதோன்னு நினைச்சு எனக்கு இருக்கவே முடியல, படபடன்னு இருந்துக்கிட்டே இருந்துச்சு, சாமியை வேண்டிக்கிட்டே இருந்தேன், உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, நீ நல்லபடியாக காட்டுக்குள்ளே இருந்து திரும்பி வரணும், இப்போ நான் வேண்டிக்கிட்ட மாதிரியே நீ நல்லபடியாக வந்துட்ட சேது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், சரிங்க சின்னம்மா வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. இங்கே பார்த்தா ராஜாங்கம் சொல்கிறாரு, சரி எல்லாரும் போயிட்டு ரெடி ஆகிட்டு வாங்க நம்ம ஊருக்கு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்கிறாரு. அப்போ தான் சாவித்திரி, என்னன்னே இப்போ தான் சேது காட்டுக்குள்ளெல்லாம் போயிட்டு வந்திருக்கான், இன்னைக்கு ராத்திரி பொழுது இங்கே தங்கிட்டு மறுநாள் காலையில் நம்ம ஊருக்கு போகலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொன்னதும், எதுக்கு சாவித்திரி, அவனுக்கு தான் ஒன்றும் ஆகலையே, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு நம்ம எல்லாரும் கிளம்பிடுவோம், காலையில் நம்ம ஊரில் இருக்கணும், அதனால எல்லாரும் போங்க, போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்புங்க, நம்ம ஊருக்கு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்கிறாரு. என்னன்னே இன்னைக்கு ஒரு நாள் பொழுது இங்கே தங்கலாமே, நாளைக்கு காலையில் போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி மறுபடியும் சொல்லவும், என்ன சாவித்திரி உனக்கு கொடைக்கானல் விட்டு போக மனசே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், அப்படிலாம் இல்லைனே சேது, காட்டுக்குள்ளே பசியும் பட்டினியுமா அலைஞ்சி திரிஞ்சு வந்திருக்கான். ஒரு நாள் நைட்டு பொழுது நல்லா சாப்பிட்டு போட்டு நைட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு மறுநாள் காலையில் நம்ம ஊருக்கு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொன்னதும், இல்லை சாவித்திரி எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது, எனக்கு ஃபோன் ஃபோன் மேலே ஃபோன் வேறு வந்துக்கிட்டு இருக்கு, போதா குறைக்கு சேது போதை பழக்கம் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டிவியில் எல்லாம் செய்தி வ வேறு வந்ததுனால எனக்கு அடுத்தடுத்து ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது, நான் ஊருக்கு கிளம்பணும், அதனால் போங்க போய் எல்லாம் ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிடுறாரு. இங்கே பார்த்தா எல்லாரும் ஊருக்கு கிளம்புறதுக்காண்டி ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க.